உதவி செய்யவும் மாட்டாங்க, செய்கிறவங்களையும் விட மாட்டாங்க. டிக்டாக் ஐடியில் கீழே ஃபுல்லாக ட்ராக் பண்ணிடுறாங்க, Jaffna gangster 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 கேங்ஸ்டார்ன்றா என்ன அர்த்தம்? அந்த மக்கள்ன்ற மனம் புண்படாத முறையில் உதவியை செய்ய சுகம் விசாரிப்பாங்கன்னு பார்த்தா அந்த நபர் சம்பளம் பெறையிலையா? சுதந்திர தினம் மட்டும் வேட்டியை எடுத்து கொண்டு போனவர். ஆனா மாவீரர் தினம் என்று பார்த்துறீங்க, நான் தான் இந்த ஹெல்பிங்கில் அவரை கொண்டு வந்து விட்டது. அன்றைக்கு சுதந்திர தினம் நடந்தது தானே, அந்தண்டு அவரை அழைத்த நண்பன் என்னையும் தான் அழைத்திருந்தவர். சரி, எனக்கு இப்போதான் இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு வயசு ஆகுது. அந்த சண்டையில சின்ன அனுபவம் கூட இல்லாதால் நான் அவர் சொல்றார், புலம்பெயர் தமிழர்களுக்கு தாராளமாக காசு கிடக்காம அவர் தாராளமாக காசு தருகினமா, அப்போ தாராளமாக கொடுக்கலாம். அவர் டார்கெட் பண்றது ஃபுல்லாக உங்களை விளங்கு, புலம்பெயர் தமிழர்களாகிய உங்களை தான் டார்கெட். சொந்தமாக எங்கட மூத்த காட்டி எங்கட பிரச்சனையை தான் நாங்கள் போடுறோம். வியூ காணிச்சு எடுத்தோம்னா நாங்களும் இப்போ வரைக்கும் ஹெல்பிங் வீடியோ செய்து கொண்டிருப்போம். நீங்கள் அப்படியே நான் காட்சி எடுத்து அப்படி தலைங்கத்தில் போட்டுருக்கிறீங்களே, அதுக்கான காரணம் என்ன? வியூ ஆக்கள் பார்க்கறதுக்காண்டி தானே. இவருக்கு சம்பளம் கூடவா அப்படி சொல்லி வேற என்ன லவ் ப்ரப்போஸ் பண்ணியிருக்கிறாரு. ரெண்டு வருஷத்துக்கு முன்னால நாங்கள் கழிச்சிருந்தா நிலைமை என்ன? அதாவது வேறோடைய வெட்டி ஒறிஞ்சிருக்கலாம். ஹெல்பிங்கில் நான் சம்பளத்தை காட்டி போட்டேன், இவ்வளோ காசு வருதுன்னு சொல்லி. அப்போ நானும் செய்தால் காசு நல்லா வருமன்ற நோக்கத்தால் தான் வந்தவர். இவர் ஒன்றும் ஹெல்பிங் மைண்டோட வரையில. இப்போ உங்களுக்கு ஒரே ஒரு ஆதாரம் காட்டணும். வந்தவர் எனக்கு வர செலரியை பார்த்துட்டு தானும் இப்படி ஹெல்ப் வீடியோ போட்டால் அதிகமான காசு வரும் உழை அந்த வாயை வச்சுக்கொண்டு தான் இப்போ வரைக்கும் வடை சுட்டு கொண்டிருக்கிறார். ஒருத்தன் தேவைக்காண்டி பழகி போட்டு அந்த தேவை முடிஞ்சு நீங்க தெய்வமா கும்பிடுற அந்த கடவுள் உதவி திட்டங்களை நிப்பாட்ட சொல்லி நான் சொல்லல. அதாவது புலம்பெயர் தமிழர்களுக்கு இரக்க குணம் கூட. இன்றைக்கு நான் ஓப்பனா சொல்றேன், ஓப்பனா சொல்றேன். வணக்கம் ரவல், எல்லாரும் அப்படி நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமா இருக்கேன், நீங்களும் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்றேன். என்னென்னு சொன்னால் கொஞ்சம் தொண்டை பிரச்சனை இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காலநிலை மாறுபடுறதால கூடுதலாக எல்லாருக்கும் இந்த தடிமன் என்ற பிரச்சனை வருது. ஆகையால் எனக்கு அந்த தடிமன் பிரச்சனை வந்து கொஞ்சம் கொஞ்சம் கரமுரண்டு தான் இருக்கும் குரல். இப்போ நாங்கள் பேச போகிற விடயம் என்னென்னு கேட்டீங்கன்னு சொன்னால், நான் பொதுவாக ஜஃப்னா யூடியூபர் கள்ளர் என்று சொல்லி ஒரு ஆச்சரிய குறியீடு தான் போடணும். அது கள்ளர் முடிவு செய்யலை. ஆச்சரிய குறியீடுன்னு சொன்னால் அது ஒரு கேள்வி மாதிரி தான், ஆச்சரியம் கள்ளரா என்ற மாதிரி என்றது தான் அதன் அர்த்தம். அப்படி போட்டு ஒரு வீடியோ ஒன்று போட்டான். என்ற அனுபவம் கிட்டத்தட்ட நாலு வருஷமாக நான் யூடியூப் சேனல் நடத்தி கொண்டு வரேன். அதில் நான் பெற்ற அனுபவங்களை இப்படி பிள்ளைகள் மேல் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த அனுபவத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் பகிர்ந்திருந்தேன். அப்படி பகிர்ந்திருந்த இடத்துல கூடுதலாக கிட்டத்தட்ட தொண்ணூறு விதமான உறவுகள் அதில் கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணி, அதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு நபர் என்ற பேரை சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணி கொண்டிருக்கணும். அவர் கள்ளர், அவர் கள்ளர், அவர் இவர் கள்ளர்னு சொல்லி குறிப்பிட்ட நபர் என்ற பேரை மட்டுமே சொல்லி கமெண்ட் வந்திருக்குது. எதற்காண்டி அந்த நேம் சொன்னதுக்கான காரணம், உண்மைக்கும் இப்போ இல்லை, எங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு வருடங்களுக்கு முதல் தெரியும். அது பற்றிய பலதரப்பட்ட உண்மைகள் நீங்கள் அதாவது அன்றைக்கு சொன்னது வெறும் அதாவது இந்த ஒரு டீசர்ன்னு தான் சொல்லணும். டீசர் நான் சொன்னது வெறும் டீசர் மட்டும் தான், டீசர் கூட இல்லை. இன்றைக்கு நீங்கள் வரலாறே பார்க்க போகிறீங்க. என்னென்ன அந்த நபர் உருவாகினவர், என்ன வந்து அந்த ஹெல்பிங் என்ற ஃபீல்டுக்கு வந்தவர். இன்றைக்கு நான் ஓப்பனாக சொல்கிறேன், ஓப்பனாக சொல்கிறேன் எப்படி அந்த நபர் வந்தவர்ன்றதை சொல்கிறேன். அதாவது புலம்பெயர் தமிழர்களுக்கு இரக்க குணம் கூட. என்னென்னு சொன்னால் அவைகள் அங்கே கஷ்டப்பட்டு வேலைக்கு போயிட்டு இங்கே அதாவது வீட்டை வந்து ஒரு ஆறுதலுக்காண்டி எங்களோட வீடியோக்களை பார்க்கல, அதில் ஏதாவது கவலையாக இருந்தால், அதாவது தாயத்தில் இருக்கிற உறவுகளை எப்படி கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கணும்னு சொல்லி அதை பார்த்தா அது எப்படி கஷ்டப்படுற மாதிரி காட்டலாம்னு சொன்னால், இப்போ நான் நார்மலாக தான் கதைச்சு கொண்டு இருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு கவலையான ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக்கை போட்டால் அந்த கட்டம், அதாவது அந்த போடுற கட்டம் நல்ல கவலையாக காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். அதே டெரராக பேக்ரவுண்ட் மியூசிக்கை போட்டால் டெரராக காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்கும் அதில் இருக்கிற அந்த கட்டங்களையும் பார்த்துட்டு புலம்பெயர் தமிழர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையோ பொய்யோ தெரியாது, அதை பார்த்துட்டு சில பேர் ஏமாறுகினம். அதில் என்ன நடக்குன்னு தெரியாது. வீடியோ பார்த்துட்டு இப்போ வீடியோவை உண்மையாயும் காட்டலாம், பொய்யாயும் காட்டலாம். இப்போ இவர் இங்கே ஒரு ஆள் இருக்கிறார், யாரை நான் பேருந்து காட்டுறேன், இப்போ இந்த வீடியோவில் காட்ட மாட்டேன். அந்த நபரை நான் நல்லவனாயம் காட்டலாம், கெட்டவனாயம் காட்டலாம். அது நான் போடுற பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் இருக்குது. இந்த மாதிரி தான் புலம்பெயர் தமிழர்கள் அதாவது வீடியோக்குள்ளே பார்த்துட்டு ஏமாந்து கொண்டு இருக்கிறீங்க. இல்லை நான் சொல்ல வர்றது முக்கியமான விஷயம், இந்த உதவி திட்டங்களை நிப்பாட்ட சொல்லி நான் சொல்லல. உதவி திட்டங்கள் செய்யுங்கோ, அது சரியான முறையில் கொண்டே சேருங்கோன்றதை தான் நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். நீங்கள் தெய்வமாக கும்பிடுற அந்த கடவுள், ஏழைகளின் தெய்வம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்படி உருவாகினவர், அந்த வரலாறை நான் இப்போ சொல்ல போகிறேன். இதுதான் முக்கியமான கதை. இந்த கதை சொல்றதுக்கு முதல் ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். ஒருத்தன் தேவைக்காண்டி பழகி போட்டு அந்த தேவை முடிஞ்சு கொஞ்ச நாள் போய் கழட்டி விடுறான்னு சொன்னால் அதுக்கு என்ன அர்த்தம்? அந்த அவனை எப்படி சொல்றது? நீங்க எப்படி சொல்லுவீங்க? சொல்லுங்க, எப்படி சொல்லுவீங்க? சரி, நான் முதல்ல இருந்து கதைக்கே வாரணுங்கோ. என்ன கதைன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்த ஆரம்ப கட்டங்களில் ஹெல்பிங் வீடியோக்களை அதாவது வெளிப்படையாக நான் செய்து கொண்டு தான் வந்தேன். நான் அதாவது ஹெல்பிங் அவைகள் கிடைச்சிடும்னு சொன்னால் அதையும் காணொலி எடுத்து போடுவேன், அவைகளுக்கு காசு வந்தால் அதையும் காணொலி எடுத்து போடுவேன். அப்படி செய்து கொண்டு வந்தேன். நான் வந்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த குறிப்பிட்ட இப்போ பிரபலமாக நீங்கள் நினைத்து கொண்டு இருக்கிற அந்த யூடியூபர் பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒருக்கா நான் தெரியாமல் லைவ்ல போய் பிக் ஃபேன் அடிச்சு விட்டேன். பிக் ஃபேன் என்று சொன்னால் அந்த ஆக்களை கலாச்சி கலாச்சி வீடியோ ஓடுவார். அந்த நபருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வாய் வளம் கூட, அதாவது கதைக்கிற திறமை கூட, அந்த வாயை வச்சு கொண்டு தான் இப்போ வரைக்கும் வடை சுட்டு கொண்டு இருக்கிறார். என்னாலையும் இந்த அதாவது கதைக்க முடியும் என்ற வீடியோக்களை இப்போ வரைக்கும் போய் பாருங்க. இப்பயும் இருக்குது பழைய வீடியோக்கள், மூன்று வருஷத்துக்கு முதல் போட்ட ஹெல்பிங் வீடியோஸ் இருக்குது. ஒரு தடவை பெருசாக தாக்கி கதைக்க மாட்டேன். அவைகள் சில சில குறிப்பிட்ட விஷயங்களை நான் அந்த வீடியோ காணொலி மூலம் போட மாட்டேன். என்று சொன்னால் என் குடும்பத்துக்கு என் பிள்ளைகளுக்கு தாக்கம் என்ற காரணத்தால் குறிப்பிட்ட விஷயத்தை போட மாட்டேன். இப்போ நான் கணக்கு கேள்விகளை கேட்டு அதாவது நேரடி அந்த வீடியோவில் போடக்கல அந்த குடும்பத்துக்கு ஏகப்பட்ட தாக்கங்கள் வந்துடும் என்றதால நாங்கள் அதை போட மாட்டோம். ஆனால் அந்த நபர் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் காசு ஏமாத்தினாலும் போடுவார், அவர் என்ன செய்தாலும் போடுவார், குடும்பம் பிரிஞ்சாலும் போடுவார், அவர் இவரோடு ஓடினாலும் போடுவார், அது அங்கே போனாலும் போடுவார். அப்படி வெளிப்படையாக எல்லாத்தையும் காட்டுறார். அதுக்கு காரணம் இருக்குது, காசு காசு காசு. அந்த பின்னுக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் முன்னே சொல்கிறேன். சரி, நான் இப்போ விஷயத்துக்கு வரேன். அந்த நபர் எப்படி வந்தோம்னு சொன்னால், டிக்டாக்ல நான் லைவ்ல போய் பிக் ஃபேனோ கா ஏதோ ஒன்று அடிச்சு விட்டேன். அப்படி அடிச்ச இடத்துல என்ன நம்பரை கேட்டால் அவர் நான் நம்பரை கொடுத்தேன். அதை அப்புறம் கதைச்சு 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 அவர் இப்படியா சரியாக ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கு எடுப்பார். என்ன மாதிரி சம்பளம் வருதுன்னு கேட்பார். சம்பளம் ஆரம்பத்தில் யோசிச்சேன், இப்படி தெரியாத ஒரு ஆள் என்னடாப்பா சம்பளம் எடுத்து வச்சுக்கு சம்பளம் கேட்குதுன்னு யோசிச்சேன். அப்புறம் சரியான சொல்லி சரி ஓகே தான் அண்ணெல்லாம் காய்க்கிறேன்னு சொல்லி போட்டு நானும் சம்பளத்தை சொன்னேன். இப்படி ஒவ்வொரு நாள் இப்படி சரியாக ஏழு மணிக்கு வந்து விடுவோம். கொஞ்சம் இல்லை சும்மா தெரியுதோ தெரியாது உங்களுக்கு பாருங்க, நான் காட்டுறேன். அவர்கிட்ட பேர் மறைக்கணும் வேண்டாம், அதுகளுக்கு போலீஸ் கேஸ்களை போட்டு விட்டு வேண்டாம். வேண்டாம், ஒருத்தட்ட வாய்ஸ் நோட்டும் மற்றது அவற்றை குறிப்பிட்ட பேரும் நான் சொன்னவரால் போலீஸ் கேஸ் போடக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. அதுக்கு நான் பயப்படையில, எனக்கு தேவையில்லாத. ஏழு ஆறு ஏஎம் சரியா ஏஎம் உங்களை வடியா கிட்ட கொண்டு வந்து காட்டுறேன். தம்பி பேமெண்ட் சென்ட் பண்ணிட்டாங்களா, மெயில் வந்ததா, கணக்காக விடிய காலமாக எடுத்து போடுவார். பேமெண்ட் வந்துட்டா பேமெண்ட் வந்துட்டான்னு சொல்லி இருக்குது. தான் நானும் ஒரு கட்டத்துக்கு நானும் வேய விட்டு விட்டு வேய விட்டு நானும் சொல்லி போடேன் பேமெண்ட் அப்படி வர அப்படி வர நானும் நல்ல இதான்னு சொல்லி நம்பி நம்பி கதைச்சது தான். ஓம் போல அக்கௌண்ட்டுக்கு வேணும் வரலன்னு சொல்ல, அது நான் சொன்ன பதில் சரியில்லை. அதால் அவர் சொல்லியிருக்கார் வடிவா சொல்றியான்னு சொல்லி ஒரு இப்படி இந்த மாதிரி ஒரு அடையாளம் போட்டிருக்கார். மெயில் வந்துட்டு இன்னும் அக்கௌண்ட்டுக்கு பேமெண்ட் வரலை, எனக்கு இன்னும் மெயில் வரலை, ஓகே பார்ப்போம். அதாவது என்னோட தொடர்பு கொண்டு முக்கியமான காரணம் பேமெண்ட் வருதா, எவ்வளோ காசு வருது, அதுக்கான தான் அவர் தொடர்பு கொண்டவர். நான் நண்பன் நோக்கத்துக்காண்டி தொடர்பு கொண்டு பார்த்தா அதுக்கான அதுக்கான இடமே இல்லைன்னு சொன்னால் நான் ஒரு அந்த ஹெல்பிங்கு வர சேலரியை காட்டி விட்டேன். நான் சொன்னேன் நானே ஹெல்பிங்க்கு அதிகமான காசு வரும்னு சொல்லி, நார்மலாக போகிற வீடியோத்தை விட காசு கூட வரும். நீங்கள் சொல்கிறீங்க தானே சொல்லுங்க, அது அது திருப்பி வரேன். ஓகே, இப்போ ஹெல்பிங்க்கு எனக்கு அதிகமான காசு வரும். அப்பயே மூன்று வருஷத்துக்கு முதலே நல்ல காசு வரும். அப்போ அந்த காசு வர்றதை அவர் பார்த்துட்டு எப்படி காசு வருதான்னு சொல்லி போட்டு இவர் என்ன செய்திருக்கிறான்னு பார்த்தீங்களான்னு சொன்னால், ஓட்டுக்கு மேலே இருந்தால் வீடியோ வருவார் முந்தி. எங்கேருந்து ஓட்டுக்கு மேலே பார்சல் உடைச்சு அந்த பார்சலை யார் அனுப்பிடுவது யார் அப்படி ஒரு கட்டத்தில் ஓட்டுக்கு மேலே இருந்த வீடியோ போட இல்லை. என்ன நடந்ததுன்னு சொன்னால், ஒரு கட்டத்தில் தானே வாயத்தில் வந்து கேட்டுவிட்டார், இப்படி எனக்கு தான் ஹெல்ப் பண்ண ஆசையாக இருக்குது, இப்படி நானும் ஹெல்ப் பண்ண போகிறேன்னு சொல்ல, யாராக இருந்தால் ஹெல்ப் பண்ணுங்க ஆக்களுக்கு, கஷ்டப்பட்ட ஆக்களுக்கு, சரியா? அப்படி எனக்கு வர சேலரியை பார்த்துட்டு அவர் என்னத்துக்காண்டி வந்தவர், எனக்கு வர சேலரியை பார்த்துட்டு தானும் இப்படி ஹெல்ப் வீடியோ போட்டால் அதிகமான காசு வரும், உழைக்கலாம் என்ற நோக்கத்தாலே தான் இவர் இங்கே வந்தவர். ஆனால் அவர் சொல்றார் தான் அதுக்காண்டி வரையில, அவர் வந்திருக்கிறதுக்கான காரணம் நாலு பேருக்கு உதவி செய்யறது தானே வந்திருக்கிறார், உழைக்கிற நோக்கத்துக்காண்டி வரையில. வேறங்க அப்படி வந்தவர் அப்படியே ஹெல்ப் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் காலம் போகுது, அப்படியே டெய்லி ஃபோன் எடுத்து இந்த பேமெண்ட் என்ன பேமெண்ட் என்ன டெய்லி ஹெல்ப். ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த வளர்ச்சி என்றது வந்த உடனே நான் அந்த கட்டங்களில் நான் ஹெல்ப்பிங்கை விட்டு விலகிட்டோம். எங்களை வேண்டாம் இதுகளை சும்மா தேவையில்லாத சொல்லி இந்த ஹெல்ப்பிங்கை விட்டு விலகிட்டோம். அப்போ ஒரு வளர்ச்சி என்று வேற கொஞ்ச காலத்தில் தெண்டவாளியே கோலை எடுக்கிறேன் வளர்ந்துட்டார். ரெண்டால் லட்சங்கள்ல உழைக்க துவங்கிட்டார். பெரிய பணக்கார லெவலுக்கு உழைக்க துவங்கிட்டார்னு சொன்னால், வெளிநாட்டு ஒருவர் இப்போ ஒரு ஆளுக்கு ஹெல்ப் பண்ணால் காசு அனுப்புறேன்னு சொன்னால் அதற்கு மட்டும் அனுப்பாது. அதான் அந்த இப்போ உதவி கேட்குற ஆளுக்கு மட்டும் அனுப்பாது, இவருக்கும் ஒரு குறிப்பிட்ட தொகை ஒன்று போ நினைக்கிற மாதிரி இல்லை. வெளிநாட்டுக்காரால் காசு அனுப்புன்னு சொன்னால், ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் அனுப்புன்னு சொன்னால் அதில் நாற்பதாயிரம் என்ன தான் இதுக்கு போகுது, பத்தாயிரம் ரூபாய் அந்த செலவுக்கு வச்சிருக்கோம்னு சொல்லி அந்த நேரத்தில் கொடுத்த. இப்போ உங்களுக்கு ஒரே ஒரு ஆதாரம் காட்ட வேணும். அவற்றை வீடியோ நான் விடிய காலம் பார்த்துட்டேன். நான் அதாவது உண்மைக்கு முதலே குறித்து சொல்லல, ஆனால் அவர் என்ன குறிச்சே சொல்லி போட்டார். அதுக்கு பிறகு நான் அமைதியாக இருக்கிறது சரியே இல்லை. நாங்கள் செய்கிற உலக்கை இப்போ இது மாதிரி கேட்கிறார் அவர். நான் இவங்க எல்லாம் சும்மா விளாக் பண்ணிட்டு போகிறாங்க, தான் நாலு பேருக்கு உதவி செய்துட்டு போகிறாராம், நாங்கள் விளாக் பண்ணுறோம், அது நார்மல், இவங்க பிளாக் பண்ணிட்டு போகிறாங்க இந்த மாதிரி ஒரு இது மாதிரி சொல்கிறார், கேவலம் மாதிரி சொல்கிறார். அவரும் முந்தி உலக் தான் பண்ணவர், குப்பையை கொண்டே காட்டினவர், கடற்கரையை கொண்டே காட்டினவர், அப்படியெல்லாம் காட்டினவர். அவர் எப்படி இருந்து எப்படி வந்தவர், இப்போ என்னன்னு சொல்றார், தான் நாலு பேருக்கு உதவி செய்கிறாரா, நாங்கள் பிளாக் பண்ணி கொண்டிருக்கிறோமாம். அவர் என்னத்தால வந்திருந்தவர் வரலாறு எங்களுக்கு தான் தெரியும். மக்கள் உங்களை இப்போ வரைக்கும் நம்பிக்கொண்டிருக்கிறது காரணம் அந்த இரக்க குணம் தான். புலம்பெயர் மக்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இரக்க குணம் கூட. புலம்பெயர் மக்களே, அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னு சொன்னால், நான் உங்களை ஒருத்தரையும் பேசவே இல்லை. உங்களுக்கு இரக்க குணம் கூட, அதால தான் உங்களை பயன்படுத்தி கொண்டிருக்கணும். அதாவது உங்கள் நீங்கள் கஷ்டப்படுற காசை தனக்கு வாய்க்கு இரையாக போட்டுருக்கிறார். இப்போ அவர் காசு எடுக்கிறாருன்னு நான் சொல்ல வரையில, கிட்டத்தட்ட ரெண்டு வருஷங்களுக்கு முதல் அவர் செய்யாத வேலையே இல்லை எங்கோ. இப்போ அவர் கோடீஸ்வரன், இப்போ காசு எடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. புழக்கண்டா நாங்கள் முந்தி நாங்களும் ஹெல்பிங் பண்ணி போடும், நாங்கள் இப்போ புழக்கில் வந்து நிற்கிறோம். புழக்கம் செய்தாங்க, ஹெல்பிங் செய்தாங்க, எல்லாம் கிளந்தான் சொன்னாங்க. இப்போ ஹெல்பிங்கே வேண்டாம்னு சொல்லி போட்டு புழக்குக்கு வந்து நிற்கிறோம். குறிப்பிட்ட ஒரு ஹெல்ப்பை தான் பண்ணணுமே ஒழிய அவரை கொண்டே அதை இதான்னு சொல்லி போட்டு கொண்டு ஏகப்பட்ட காசை கொடுக்கக்கூடாது. அவருக்கு ஒரு தொழில் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும் ஒழிய, மீன் பிடிக்கிற தூண்டில தான் வாங்கி கொடுக்கணும் ஒழிய மீனையும் பிடிச்சு கொடுக்கக்கூடாது. அந்த மாதிரி தான் நீங்கள் மீனையும் மேல பிடிச்சு கொடுக்குறீங்க. சரியான ஒரு வெப்சைட்டை கிரியேட் பண்ணி செய்து வேறங்கோ, வீடியோ எல்லாம் போடுங்க, பிரச்சனை இல்லை. வெப்சைட்டை கிரியேட் பண்ணி நீட்டாக செய்யுங்க. அது சம்மந்தமான விளக்கம் போன வீடியோக்கள் நான் சொல்லியிருப்பேன். சீனு சொல்கிறேன், ஒரு அக்கா ஒரு ஆள், அதுக்கெல்லாம் என்னட்ட ஆதாரம் இருக்குது. ஒரு அக்கா ஒரு ஆள் என்னட்ட முந்தி நான் ஹெல்ப் பண்ண கட்டத்தில் அந்த வீடியோ பார்த்துட்டு ஹெல்ப் பண்ணுறதுக்காண்டி என்னை தொடர்பு கொண்டு இருந்தவா இன்ஸ்டாகிராம் மூலம். அப்படி நானும் தொடர்பு கொண்டு, அதாவது அவாக்கு அதாவது கேட்டிருந்தா அப்படி ஹெல்ப் கிடைச்சிட்டா கிடைச்சிட்டா நான் சொன்னேன், அவங்களுக்கு தேவையான உதவி கிடைச்சிட்டது. திருப்பியும் இன்னொரு வீடியோ ஓடுனா அதை பார்த்துட்டு தம்பி இந்த வாக்கு தே உதவி கிடைச்சிட்டான்னு கேட்க, ஓ வாக்கு தேவையான உதவி கிடைச்சிட்டு நான் சொல்லிட்டேன். அதாவது தேவையான உதவியை கொடுத்துட்டு நான் அப்படியே நிப்பாட்டி போட்டேன். அதாவது ஓரளவுக்கு வேணா அந்த உதவி திட்டங்கள் செய்கிறேன் இல்லை, கணக்காக தேவையானதை மட்டும் வாங்கி கொடுத்துட்டு அப்படியே விட்டுட்டேன் நான். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கட்டங்கள்லாம் இவர், அதாவது இந்த நபர், இந்த குறிப்பிட்ட நபர் இந்த ஹெல்பிங் வீடியோவில் ரீச் ஆகி கொண்டிருக்கிறார். அதாவது என்னத்துக்காண்டி வந்தவர், அதாவது ஹெல்பிங்கில் நான் சம்பளத்தை காட்டி போட்டேன், இவ்வளோ காசு வருதுன்னு சொல்லி, அப்போ நானும் செய்தால் காசு நல்லா வருமன்ற நோக்கத்தால் தான் வந்தவர். இவர் ஒன்றும் ஹெல்பிங் மைண்டோட வரையில, நல்ல சம்பளம் பெறுமென்ற காரணத்தால் தான் இவர் இந்த ஹெல்பிங் என்ற ஃபீல்டுக்கு வந்தவர். நீங்கள் நினச்சி கொண்டிருக்கிறீங்களா இவர் என்ன நல்ல ஹெல்பிங் மைண்டானால் இல்லை ஆட்கள் உதவி செய்கிறான்னு நினச்சி கொண்டிருக்கிறீங்களோ? இதுக்கே இடம் இல்லை. அவர் வந்ததுக்கான காரணம் நல்ல காசு உழைக்கலாம் என்ற காரணத்துக்காக தான் வந்தவர். அப்போ அந்த அக்கா இருக்கிறதானே, அந்த அக்கா இவர் ரீச் ஆனதில் இவரோட தொடர்பு ஒன்று இருக்கா என்னத்துக்காண்டின்னு சொன்னால் ஹெல்ப் பண்ணுறதுக்காண்டி. அப்போ வாவம் காசு அனுப்பி ஹெல்ப் பண்ணியிருக்கா. அப்போ இப்போ இந்த அந்த அக்கா என்ன செய்திருக்கான்னு சொன்னால், நல்ல பொடியன் தானேன்னு சொல்லி அவள் நார்மலாக கதைப்பா, அந்த காசு அனுப்புறது, அதாவது ஏழை மக்களுக்கு காசு அனுப்புறதுன்னு சொல்லி நல்லபடியாக கதைப்பா. இவற்றை போக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் வேற மாதிரி போயிட்டுது. அதான் ஒரு கட்டத்தில் அவ சொல்லியிருக்கிறான், என்ன இப்படி தமிழ் ப்ரோஸ் நல்ல பொடியன் ப்ரோஸ், அதாவது இப்படி ஹெல்ப் பண்ணுற அப்படி இப்படி எல்லாம் காய்ச்சிருக்கா. அப்போ என்ன பற்றி சொன்ன உடனே அவருக்கு கோபம் வந்துட்டுது. அவர் என்ன இவர்னு சொல்லி அவருக்கு கடும் கோபம் வந்துட்டுது. யாருக்கு? இந்த குறிப்பிட்ட நபருக்கு. மற்றது என்ன ஒரு விஷயம் உண்டு, அந்த அக்காண்ட கணவன் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வேலை செய்து கொண்டிருக்கிறார். அவர் என்ன மட்டும் குறிப்பிட்டு சொல்லிருக்கார், அந்த அவரை விட, அதாவது அந்த அக்காண்ட கணவனை விட தனக்கு சம்பளம் கூடவா. சம்பளத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கே போடுவீங்க, வாழ்நாளில் இப்படி ஒரு சம்பளத்தை நாங்கள் பார்த்ததே இல்லைங்கோ. இது எங்களுக்கு இது இந்த பத்தா பிரித்து ஒரு மடங்கு கூட வர என்ன இப்போ போட வாதத்தை காட்டுறேன்னாலும் காட்டுறேன், பிரச்சனை இல்லை. பத்தா பிரிச்சு ஒன்று கூட வராது. ஆனால் நான் ஹெல்பிங் வீடியோ பண்ணி கொண்டு இருக்கல, இப்போ வாரதை விட இப்போ இப்போ வாரதை விட மூன்று மடங்கு வந்து கொண்டு வந்தால் ஹெல்பிங் வீடியோ பண்ணிக்கல. இப்போ எனக்கு அந்த காசு ஆசைன்றது எனக்கு சத்தியமே இல்லை. வாழ்ந்தா மரியாதையோடையும் மானத்தோடையும் வாழ்ந்துட்டு போகணும். ஆகையால் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கோம். இதெல்லாம் நான் கதைக்க வேண்டிய நோக்கமோ ஒரு இதுக்குமே இல்லை. இவ்வளோ ரெண்டு வருஷத்துக்கு மேலே நாங்கள் கதைச்சிருந்தா நிலைமை என்ன? அதாவது வேறோடைய வெட்டி ஒறிஞ்சிருக்கலாம். இதுக்கு உனக்கு பொறாமை, அவனுக்கு இவ்வளோ காசு வருதுன்னு சொல்லி உனக்கு பொறாமை, எனக்கு ஒரு பொறாமையும் இல்லை. இந்த காசு என்னத்துக்கு நீ அனுப்பியிருக்கிறான்னு சொன்னால், அந்த அவரை விட, அதாவது அந்த அக்காண்ட ஹஸ்பண்டை விட இவருக்கு சம்பளம் கூடவா அப்படி சொல்லி இவர் என்ன லவ் ப்ரப்போஸ் பண்ணியிருக்கிறார். லவ் ப்ரப்போஸ் பண்ணியிருக்கார். கொஞ்சம் குரல் ஒரு மாதிரி தான் இருக்கும். அந்த வாய்ஸ் ரெக்கார்ட், அவர் மன்னி அக்கா எனக்கு மைண்ட் ப்ரெஷர் அதுன்னு சொல்லி மன்னிப்பு கேட்ட வாய்ஸ் ரெக்கார்டு எல்லாமே இருக்குது. என்ன இருக்குதானே, அந்த நம்பிக்கையெல்லாம் காய்ச்சி கொண்டு இருக்கிறேன். அக்கா பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நல்ல மனதோட கதைக்க போயிருக்கிறா. அப்படி அதாவது கதைச்சு ஹெல்ப் பண்ண போகிற இடத்துல இவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கல்யாணமான ஒரு பெண்ணையே இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டாருன்னு சொன்னால் எப்படிப்பட்டாளா இருப்பார். அந்த அக்கா நல்ல அக்கா, அவ நல்ல எண்ணத்தோட பழகினதை இவர் தப்பான முறையில பயன்படுத்தி போட்டார். இது எல்லாமே நடந்த உண்மை. இது நான் கும்பிடுற கடவுள் மேல சத்தியம். அதாவது அந்த நபரை கடவுளை நம்பிக்கொண்டிருக்கிற நீங்க கண்டிப்பா நம்ப மாட்டீங்கன்னு சொன்னா ஆள்கிட்ட நல்ல கதவெல்லாம் கிடக்குது, அயால கதைச்சு கதைச்சு மழுப்பி போடுவார். எங்களுக்கு கவலாண்டு கதைக்க தெரியாது. எனக்கு ஒரு கதை உண்டு, இந்த கதை இப்போதான் வருது. அப்போ எஸ் டுவெண்ட்டி என்ன போன S twenty S twenty ஏதோ ஒரு ஃபோன் உண்டு, ஏதோ ஒரு புது ஃபோன் வந்த இடத்துல அவர் கேட்டிருக்கிறாராம், எனக்கு அந்த ஃபோன் வேணும்னு சொல்லி. இன்னும் ஃபோன் அங்கே ரிலீஸே ஆகலையா, அந்த அண்ணாட்ட கேட்டிருக்கிறாராம் அந்த ஃபோன் தான் வேணும்னு சொல்லி. அவர் ஃப்ரீ ஆர்டர் பண்ணி அந்த ஃபோனை கொண்டு வந்து கொடுக்க அவர் இங்கே கொண்டு வந்து ஏழு நாளில் பழுதாக போயிட்டான் ஃபோன். ஏழு நாளில் ஃபோன் பழுதாயிருன்னு சொல்லி நம்ம எப்படி இருக்கும்? ஃப்ரீ ஆர்டர் பண்ணி கொடுக்க கொண்டு வந்து புது ஃபோன் நல்ல ஒரு ஃபோனை கொண்டு வந்து கொடுக்க, அது அங்கே ரிலீஸ் ஆகாத போனால் ஃப்ரீ ஆர்டர் பண்ணி கொண்டு வந்து கொடுக்க பழுதாயிட்டுன்னு சொன்னால் எப்படி இருக்கும் ஜோதிச்சு வேற. இப்படியெல்லாம் கணக்கு சம்பவங்கள் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் டூரு கூட்டி கொண்டு போயிருக்கிறாரு. வேற டூரு கூட்டி கொண்டு போன இடத்துல அந்த டூர் கூட்டியவனோட நல்ல மாதிரி பழைய போடு எல்லாமே வாங்கி கொடுத்து பேருந்து கொஞ்சம் கால கால தேவைக்கு மட்டும் பழைய போடு அப்படி காட்டி விட்டுட்டார் இந்த நபர். இதெல்லாம் அவரோட சேர்ந்து அனுபவப்பட்டார்கள். அதாவது இப்படி அவரோட நல்ல மாதிரி பழகி அனுபவப்பட்டார்கள் சொன்ன உண்மைகள். இப்போ இல்லை, ரெண்டு வருடங்களுக்கு முதல் ஏதாவது நீங்கள் உங்கள்கிட்ட ஆதாரங்கள் இருந்தால், அதாவது நீங்கள் இப்போ காசு அனுப்பினீங்க அப்படி இப்படி ஆதாரம் இருந்தால் என்ன நம்பர் நான் நேரடியாக சொல்கிறேன், சைபர் எழுபத்தி ஆறு நாற்பது எண்ணூற்றி எண்பத்தி எட்டு நாற்பத்தி மூன்று. அந்த நம்பருக்கு என்ன ஸ்க்ரீன் ரெக்கார்டோ என்ன இருந்தாலும் வாய்ஸ் மெசேஜோட போட்டு விடுங்க. கோல் சில நேரம் ஆன்சர் பண்ண மாட்டேன். இப்போ கொஞ்சம் கடை வேலைகள் அதிகமாக போய் கொண்டிருக்குது. நேற்று கூட நித்திரை இல்லை, முந்தின நாள் நித்திரை இல்லை, அதுக்கு முதல் நாள் நித்திரை இல்லை, ஒரு மூன்று நாள் மணித்தியால் தான் இப்போ நித்திரை கொண்டு கொண்டிருக்கிறேன். வடிவ எட்டு மணி தான் போய் வடிவா நித்திரை விழணும். அதோட நேற்று கடும் வேலைங்கோ, இரவு அந்த வீடியோட கேட்கல எட்டரை இருக்கும். ஃபுல்லாக அந்த சாமான் வந்து அந்த சாமான் எல்லாம் பார்த்து இது பண்ணி அடுக்கி அதில் சில சில ஸ்டிக்கர் ஒட்டி, அப்போ அதாலே கொஞ்சம் வேலை ப்ரெஷரால் கொஞ்சம் அந்த காலையும் முகமெல்லாம் ஒரு மாதிரி எல்லாம் இருந்திருக்கும். இப்பயும் நித்திரை வந்தோண்டு தான் இருக்குது. ஓகே, அது பிரச்சனை இல்லை. இப்போ முதலாவது விஷயம், நீங்கள் நிற்கிற மாதிரி அவர் நல்லவரண்டே வச்சுக்கொள்ளுங்க வச்சுக்கொள்ளுங்க. நீங்கள் நல்லவன் தான் நச்சு கொட்டுங்கிறீங்க. வேர் வளர முதல்ல அந்த வேரை வெட்டி விட்டுருக்கலாம். நாங்கள் விட்டவுல கடவுளாக பார்த்து ஏதாவது செய்வாரன்னு பார்த்தா, இல்லை நடந்தோன்னு இருக்கிறத பார்த்தா நீங்கள் எல்லாம் ஏமாந்து கொண்டு தான் இருக்கிறீங்க. அதாவது உங்களோட காசு எடுத்து தீனி போட்டு கொண்டிருக்கார் வாய்க்கு, ஏமாந்து கொண்டு தான் இருக்கிறீங்க. இது உங்களுக்கு நீங்கள் வேற நம்புற ஆக்களுக்கு இது புரியாது. ஏன்னு சொன்னால் அவர்கிட்ட நல்ல கதை வளங்களுக்கு அதெல்லாம் நம்புற ஆக்களுக்கு புரியாது. நம்புற ஆக்கள் நம்ம இல்லாட்டி எனக்கு தெரியாது, அதை பற்றி சொல்ல தெரியாது. நல்லது செய்கிறாங்கன்னு சொன்னால் அந்த பேங்க் அக்கௌண்ட் இருக்குது தானே, பேங்க் அக்கௌண்ட் குறிப்பிட்ட ஒரு அக்கௌண்ட் வச்சிருப்பேன். எத்தனை பேங்க் அக்கௌண்ட் வச்சுக்கோ தெரியாது. அவர் சொல்லியிருப்பார் ஏதோ ஒரு காலையில் உண்டியல் எல்லாம் காசு எடுக்கிறீங்களேன்னு சொல்லி. அப்படி அந்த பேங்க் அக்கௌண்ட் இருந்தால் அந்த பேங்க் அக்கௌண்ட் ஸ்டேட்மெண்ட் இருக்கா, அந்த ஒரு வருஷத்துக்கு எடுத்து காட்ட சொல்லுங்க. அப்போ மூணு வருஷத்துக்கு எத்தனை வருஷத்துக்கு விட்ட அவரும் உதவி செய்து கொண்டு இருக்கார். அவ்வளோ ஸ்டேட்மெண்ட்டை எடுத்து அந்த காட்ட சொல்லுங்க, என்ன இவ்வளோ காசு வந்திருக்குது. உறவுகளே நீங்கள் செய்கிற பிள்ளை என்னன்னு சொன்னால் அவரை கேட்காம கொள்ளாமல் காசு அனுப்பி விடுறதா, அப்போ கோடிக்கணக்கில் வந்து அந்த பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து சேர்ந்து விடும். ஆற்ற காசு யாருக்கு வந்தது, எவற்ற காசு எவருக்கு வந்தது தெரியாமல் அந்த காசு அதில் தேங்கி போடும். இப்படியெல்லாம் கணக்க விஷயங்கள் இருக்குதுங்கோ. இந்த விஷயத்தை பற்றி நான் கதைக்கிறதுக்கு உண்மைக்கு முன் வரையில. நான் கதைக்கிறதுக்கான காரணம் இருக்குது. எத்தனையோ பேர் அதாவது அவர் நேற்று போட்ட வீடியோ பார்த்துட்டு எனக்கு அனுப்பியிருந்தவ, அதை பார்த்துட்டு தான் நான் கதைக்கிறேன். ஏன்னு சொன்னால் நான் போட்ட காணொலி பொது, அதாவது யாராவது ஒரு ஆள் பலப்பட்டிருக்கலாம், பொதுவாக போட்டிருக்கேன். அந்த பொதுவாக போட்ட விஷயத்தை அவர் தனக்கு தான் போட்டுன்னு சொல்லி தானே நினைச்சு கொள்றார். அப்போ என்ன காரணம்? அப்படி ஒரு விஷயத்தை அவர் செய்திருக்கிறார் போல, அதால தனக்கு தான் செய்துன்ற மாதிரி தானே எடுத்துக்கொள்றார். உண்மைக்கு அவரை நினைச்சுட்டு அந்த காணொலி செய்யவே இல்லை. வெளிப்படையாக சொல்றேன், அதாவது ஓப்பனாக சொல்றேன், நான் அவரை நினைச்சு அந்த காணொலி செய்யலை. பொதுவாக எல்லாருக்குமே செய்தது சொன்னானேன்னு சொன்னால், இதால் இப்போ நான் ஹெல்பிங் வீடியோ செய்துட்டு இருக்கிறேன், நான் நல்லவனாக கட்டுறவன்னு உங்களுக்கு தெரியாது. அப்போ நீங்கள் காசு நான் நல்லவன்னு சொல்லி நீங்கள் எனக்கு அனுப்பி கொண்டு இருக்கிறீங்க. அதை கொண்டே நான் என்னோட நபர்கிட்ட கொடுக்குறேன். அது கொடுக்குறத கொடுக்குற கொடுக்கலன்னு சொல்லி தெரியாது. ஏன்னா நான் சொன்ன நாலு கனடா அந்த பிரச்சனை அப்படி கொடுக்குறேனோ கொடுக்குறேன்னு தெரியாது. அதுக்காக தான் வெப்சைட்டை கிரியேட் பண்ணி ஒரு ப்ரொஃபஷனலாக அதை செய்யறது சொல்லி நான் சொல்லியிருந்தேன். நான் இப்படி நான் பொதுவாக போட்ட வீடியோவுக்கு ஏன் அவர் ரியாக்ட் பண்ணணும்? இப்போ அவர் என்ன தாக்கி கேட்டாலும் தான் நான் தாக்கி கேட்குறேன். இல்லாட்டி நான் சத்தம் போனா போயிருப்பேன். நான் பொதுவாக எல்லாருக்கும் தான் போட்டது. இப்படி நடக்கக்கூடாது, இந்த மாதிரி ஏதாவது சிஸ்டத்தில் கொண்டு வரலாம்னு சொல்லி பொதுவாக தான் போட்டான். என்னத்துக்காண்டி நீங்கள் என்ன தாக்கி நான் தான் சொல்லி காய்ச்சனீங்க? உங்களை தான் நான் சொல்கிறேன் தெரியுமா? அப்படி நீங்கள் அப்படி நினச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் அந்த வேலையை செய்திருக்கிறீங்க போல. நீங்கள் என்ன செய்தீங்களோ அது கடவுளை தான் தெரியும். தொண்ணூறு விதமான மக்கள் நான் போட்ட வீடியோ கீழே அந்த நபர் கள்ளன் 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 சொல்லி தான் கொமெண்ட்ஸ் வந்திருக்கு. வடிவா போய் பாருங்க, வடிவா நீங்களும் பாருங்க. ஏன் உங்களை மட்டுமே குறித்து குறித்து சொல்லி என்ன சொன்னால் எத்தனை சகோதரங்கள் ஹெல்பிங் வீடியோ செய்து கொண்டிருக்கிறாங்க, அவங்களோட பேர் ஒன்றுமே பெருசா அடிப்படையில். ஆனால் வாரது உங்களோட தான் உங்களோட தான் என்னத்துக்கான என்ன உங்களோட பொறாமை நினைச்சு கொண்டிருக்கிறீங்களோ? ஏன் உங்களோட பொறாமை படவணுன்னாங்களா? நாங்களும் உழைக்கணும்னு சொன்னால் இப்போ வரைக்கும் ஹெல்பிங்க வீடியோ போட்டு நாங்களும் ஆக்கள் நம்ம மக்கள்கிட்ட கஷ்டத்தை காட்டி இப்போ நீங்கள் செய்கிறது, நீங்கள் ஒரு கதையோட சொல்லியிருந்தீங்க நேற்றைய வீடியோவில், நாங்கள் வியூஸுக்காண்டி இதுக்காண்டி தானே இந்த வீடியோ போட்டது, வியூஸுக்காண்டியும் அதுக்காண்டி தண்டை பேரை பார்த்து நாங்கள் உங்களோட பேர் பாவிச்சு நாங்கள் பொதுவாக போட்டோம், உங்களோட பேரும் பாவிக்கல ஒன்றும் பாவி வியூஸுக்காண்டி தானே அப்படி செய்தது. வியூஸுக்காண்டி நான் செய்யணும்னு சொன்னால் இந்தாங்க காட்டுறேன் தான் நேரடி அஞ்சே வாங்க. ஹெல்பிங் வீடியோ இப்போ தொடர்ச்சியாக செய்து கொண்டே போய் கொண்டிருப்போம். இங்கே பிளேலிஸ்ட்டுக்கு போகிறோம். இங்கே ஹியூமேனிட்டி, எங்கே ஹியூமேனிட்டி சார், இந்தா மூன்று வருஷத்துக்கு முதல் இருபது கே இருநூற்றி முப்பத்தி நாலு ஹெல்பிங் வீடியோ, இருநூற்றி முப்பத்தி நாலு கே, அறுபத்தி நாலு கே, நாற்பத்தி ஏழு கே, நாற்பத்தி ஒரு கே, நாற்பத்தஞ்சு கே, நாற்பத்தி எட்டு கே, இருபத்தி ரெண்டு கே. முதலாவது போட்ட வீடியோ இருபத்தி ரெண்டு கே வீடியோ வியூவை பார்த்துங்க. மூன்று வருஷத்துக்கு முதல் வியூவை பார்த்தீங்களோ? வியூக்காண்டி செய்யறதுனா நாங்களும் இப்போ வரைக்கும் ஹெல்பிங் வீடியோ செய்து கொண்டிருப்போம். இந்த வியூக்காண்டியோ காசுக்காண்டியோ நாங்கள் அதாவது ஹெல்பிங் வீடியோ செய்கிறார்கள் இல்லைன்னு சொன்னீங்க. நாங்கள் வியூக்காண்டி உங்களோட பேரை பயன்படுத்த அதுக்கான தான் இந்த காரணம் சொல்கிறேன். அதாவது நீங்கள் என்னத்துக்காண்டி செய்கிறீங்க ஹெல்பிங் வீடியோ? என்னத்துக்காண்டி ஹெல்பிங் வீடியோ நீங்கள் செய்கிறீங்க? அது நீங்கள் தலையங்கம் கூட நீங்கள் என்ன தாங்க தலையங்க யாழ்ப்பாணம் யூடியூபர் கள்ளரண்ட மாதிரி தலையங்கம் போட சொல்கிறீங்க. அதில் நான் ஒரு குறி கேள்வியோ ஆச்சரிய குறி தான் போடணும். அது கள்ளரன்னு சொல்லல, ஆச்சரிய குறி மாதிரி போடணும். நீங்கள் அப்படியே நான் காட்சி எடுத்து அப்படி தலையங்கத்தில் போட்டுருக்கிறீங்களே, அதுக்கான காரணம் என்ன? வியூ ஆக்கள் பார்க்கறதுக்காண்டி தானே, சும்மா போடலையே. நீங்கள் ஆக்கள் பார்க்கறதுக்காண்டி தான் நீங்கள் அதாவது நீங்களும் தலையங்கம் போடுறீங்கள். இப்போ நாங்களாவது சொந்தமாக எங்கட மூத்த காட்டி எங்கட பிரச்சனையை தான் நாங்கள் போடுறோம். நீங்கள் ஒரு குடும்பத்தின் பிரச்சனை, அதாவது குடும்பத்துக்கு உள்ள நினைஞ்சு அந்த குடும்பத்தின் பிரச்சனை ஃபுல்லாக ஆராய்ஞ்சு நாங்களாவது இருபது நிமிஷம் நான் முந்தி காணொலியில் போட வைக்க பெருசாக முப்பது நிமிஷத்துக்கு மேலே பெருசாக போகாது காணொலி. என்ன சொன்னால் எல்லா பிரச்சனையும் போட மாட்டாங்க. தனிப்பட்ட பிரச்சனையிலேருந்து முழு ஓடினது அங்கே போனது இங்கே போனதெல்லாம் ஒரு மணித்தியாலம் ஒன்றரை மணித்தியாலம் போட்டு தள்ளுறீங்களே, அப்படி ஒரு மணித்தியாலம் ஒன்றரை மணித்தியாலம் போட்டால் என்ன நடக்கும் சொல்லுங்க ஆகும். அதிகமான நேரம் பார்க்குறதால நல்ல காசு வரும். அதுக்காக தான் எந்த நேரத்துக்கு போடுறது, மற்றபடி ஒன்றும் இல்லை. நாங்கள் இருபது நிமிஷத்துக்கு குறிப்பிட்ட நேரத்துக்கு தான் போடுவோம். அதை விட அவையில் போடுற டைம் பார்த்துறீங்களே, நான் ரெண்டு நாள் பன்னெண்டு மணிக்கு போட்டு அதுக்கான காரணம் நித்திரை இல்லை. அதே டெய்லி பார்த்தீங்களா பன்னெண்டு மணிக்கு தான் வீடியோ வரும், பன்னெண்டு ஒரு மணிக்கு தான் வீடியோ வரும். என்னத்துக்காண்டி ஈரோப்பில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களை விட நாலு மூணு மத்தியாலம் நேரம் குறைவு வெளிநாட்டு வியூவர்ஸ் பார்க்குறதுக்காண்டி. அவைகள் டார்கெட் பண்ணுறது ஃபுல்லாக உங்களை விளங்கு புலம்பெயர் தமிழர்களாகிய உங்களை தான் டார்கெட் பண்ணி அவைகள் வேலை செய்து கொண்டிருக்கிறோம். நேரத்தை பாருங்க, சரியாக பன்னெண்டு மணி. நாங்கள் ஏதாவது நித்திரை இல்லாத வீடியோ கண் கண்டிப்பாக போட்டே ஆகணும் டைம் வேலை விஷயம் அந்த காரணம் பண்ணுறா தான் நாங்கள் பன்னெண்டு அந்த டைம்களில் வீடியோ போடுவோம். ஆனால் அவர் போடுறதுக்கான காரணம் புலம்பெயர் மக்களை டார்கெட் பண்ணித்தானுங்கோ அவர் போடுறார். நினச்சிக்கொள்ளுங்க, புலம்பெயர் மக்கள் உங்களை டார்கெட் பண்ணி தான் அவர் காணொலியை போட்டு கொண்டிருக்கார். அப்போ நீங்கள் பார்த்தா தான் அது அவர் சொல்கிறார், புலம்பெயர் தமிழர்களுக்கு தாராளமாக காசு கிடக்காம அவர் தாராளமாக காசு தருகினமா, அப்போ தாராளமாக கொடுக்கலாம். என்ன கதை? அவங்க கஷ்டப்பட்டு உழைச்சி இந்த காசு இறைக்க என்னன்னு தாராளமாக கொடுக்கலாம். பார்த்து தானே கொடுக்கணும். அவன் நல்லவனா இவன் நல்லவனான்னு பார்த்து கேட்டு தானே கொடுக்கணும். நீங்களே சொல்லியிருக்கிறீங்க இப்படி ஏதாவது தெரியாம கொண்டு காசை கொடுத்துட்டு அதான் கொடுத்துட்டு சொல்லி நீங்களே கூட வீடியோவில் சொல்கிறீங்களே. நீங்கள் மற்ற நேற்றைய வீடியோ இல்லைன்னு சொல்லியிருக்கிறீங்களே. இது நான் உதவி மனப்பாங்க இல்லை, ஏதோ எனக்கு காசு உழைக்கிற நோக்கம் ஏதோ கிடக்குன்னு சொல்லி ஏதோ ஒன்று சொல்லியிருக்கிறீங்களே. இப்போ உங்களோட வீட்டில் ஒரு பிரச்சனை ஒன்று நடந்தது, அதுக்கு நீங்கள் காணொலி கூட ரெண்டு பக்கத்தாலையும் போட்டு அடிபட்டு நீங்கள் அதை அடிபட்டு போட்டு நீங்களே அழிச்சு போட்டீங்க, அதை அழிச்சிட்டீங்க. ஆனால் நீங்கள் இன்னும் ஒரு வீட்டை வேறு மூன்றாவது நபர் வீட்டை போய் அவன் பிரச்சனையை காணொலி எடுத்து நீங்கள் வீடியோ போடுறீங்க. சரியா? வீடியோ போடுறீங்க. இப்போ யோசிச்சு பாருங்க, உங்களோட வீட்டில் இருக்கிற பிரச்சனையை நீங்கள் காட்ட விரும்புகிறீங்க, ஆனால் வெளிவீட்டு பிரச்சனையை நீங்கள் காட்டுறதுக்கு விரும்பி கொண்டிருக்கிறீங்க. அவ்வளோ வெளியில் என்ன பிரச்சனை நடக்கணும்னு நீங்கள் காட்டுறீங்க. அதுக்கான நோக்கம் என்ன? காசு உழைக்கிறது, காசு உழைக்கிறது, அதுதான் நோக்கம். அன்றைக்கு சுதந்திர தினம் நடந்தது தானே, அந்த அவரை அழைத்த நண்பன் என்னையும் தான் அழைத்திருந்தவர். சரி, எனக்கு அங்கே போய் நிற்க தெரியாது, வேட்டியை எடுத்த உடனே எனக்கு நிற்க தெரியாது. ஆ அதாவது அந்த இலங்கை கொடி என்றால் அது நாட்டுக்குரிய கொடி, அதை நாங்கள் மதிக்கிறோம். ஆனாலும் உங்களுக்கு அந்த முப்பது வருஷ போராட்டம் தெரியும் கொண்டு இருக்கிறோம். முப்பது அதில் கதைக்கிறார், அதை பற்றி தமிழ் மக்கள் அந்த மக்கள் சொல்லி ஏதோ கதைக்கிறார். உங்களுக்கு அந்த முப்பது வருஷத்துல எனக்கு இப்போதான் இருபத்தஞ்சு இருபத்தி ஆறு வயசு ஆகுது. அந்த சண்டையில் சின்ன அனுபவம் கூட இல்லாதால் நான், அதாவது ஒரு குட்டி அனுபவம் கூட எனக்கே அதை பற்றி ஒரு மூளை இருக்குது, அதில் நிற்கக்கூடாதுன்னு சொல்லி எனக்கே மூளை இருக்குது. உங்களுக்கு முப்பது முப்பத்தி ஒரு வயது கிட்ட வரும், உங்களுக்கு அவ்வளோத்துக்கு மூளை இல்லையோ இருக்கிறார். அதாவது இங்கே கரிநாளாக கொண்டாடி கொண்டிருக்கணும். ஆனால் நீங்கள் அதில் போய் கொடியை பிடிச்சு கொண்டிருக்கீங்க. கொடியை பிடிச்சதுக்கு நான் தப்பு சொல்ல இல்லை, நீங்கள் அந்த கரிநாளை கொண்டாட வேண்டாம்னு சொன்னீங்க, அதுக்கு தான் நான் வரேன். அது அவங்ககிட்ட சுதந்திரம், அதையும் நீங்கள் தடுப்பான். இத்தனை உயிர்கள் அழிஞ்சு போயிருக்கு, அதை பற்றி நீங்கள் ஏதாவது கவலைப்பட்டிருக்கிறீங்களோ இருக்கிறேன். நீங்கள் அதில் கெத்துக்காண்டி போய் பிடிச்ச வேண்டாம், எத்தனை பேர் பின்னுக்கு வரவினோட சொல்லி நீங்கள் நினச்சி கொண்டிருக்கீங்க. நானும் போய் வடிவா நின்றுக்கலாம், என்னையும் தான் அதே நம்பர் என்னையும் தான் கூப்பிட்டுவார், நானும் வந்து கொடியை பிடிச்சி வந்துருக்கலாம். நான் எனக்கு அதை பற்றி அதாவது அனுபவம், அதாவது அந்த இடத்துல நான் இல்லாட்டியும் கணக்கு கதைகள் மூலம் கேட்டிருக்கேன். நான் தூரம் மேலே நான் காணொலி எடுத்து போட்டு போயிட்டேன். அதாவது கிட்ட வந்து அதை கொடியை பிடிச்சோன்னு இல்லை, எல்லாருக்குமே தெரியும். அதே இடத்துல என்ன ஒரு சீன் ஒன்று நடந்தது. இல்லை, அதுக்கு நான் ஒரு ஜிம்முக்கு போனேன். அதுக்கு முதல் ஜிம்முக்கு போய்க்கல, அது அந்த நபர் அந்த பண்டத்திருப்பு சந்திரன் ஒருத்தவர், நான் ரெண்டு தெரியுது, தெரிஞ்சு பார்க்குறார், ஒரு சின்ன ஒரு அசைவு கூட இல்லை. அதாவது நான் தான் அந்த ஹெல்பிங்கில் அவரை கொண்டு வந்து விட்டது, என்ன பார்த்து தான் அந்த ஹெல்பிங்கில் வந்து இதெல்லாம் சொல்ல வேண்டிய, எனக்கு சொல்ல விருப்பமே இல்லை, சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்துட்டுதுங்கோ, சூழ்நிலை வந்துட்டுது. என்ன பார்த்து ஹெல்பிங்கை வந்த ஒரு நபர் சுதந்திரம் நேருக்கு நேராக அந்த என்னோட வந்த நண்பனோட நேருக்கு நேராக போகிறேன். அதில் ரெண்டு இன்னும் ஒரு அவரோட ரெண்டு இன்னும் ஒரு நண்பர் பார்த்து ஒரு சின்ன சிரிப்பாக சிரிக்கிறார். ஆனால் அவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒற்று அசைவு கூட இல்லை, நேருக்கு நேராக அவர் என்ன பார்க்குறார், ஒரு சின்ன அசைவு கூட இல்லாமல் இருக்கிறார். அப்போ பாருங்கோ எவ்வளோ பணத்தை நிறுவேறியதுண்டு, பணம் பணத்துக்கு மேலே மிதக்கிறார், பணத்தை வச்சு என்னமும் சாதிக்கலாம்ன்ற ஒரு இதில் நினைச்சு கொண்டு இருக்கார் போல. எப்படி ஆனாலும் இருப்பார். அதாவது அந்த டைமில் இவ்வளோ காசு வாரது, இவ்வளோ சேலரி வாரது, அது வாரது, இது வாரதுன்னு சொல்லி டெய்லி கோல் பண்றவர் இப்படி ஒரு நிலைக்கு வரான்னு சொன்னால் பணம் பணம் பணத்தால் சந்திரன் மட்டும் வேட்டியை எடுத்து கொண்டு போனவர். ஆனால் மாவீரர் தினம் மட்டும் பார்த்துறீங்களோ, செருப்போட போய் அங்கே நின்று செல்ஃபி எடுத்து விட்டுருக்கார். நானும் எங்கேயாவது பிளவிட்டுருக்கலாம், நான் தெரியாது சில நேரம் போன வருஷங்கள்ல. ஆனால் மாவீரர் அந்த உள்ளுக்கு போன உடனே அந்த பிள்ளை விடுறேன். அதாவது அந்த உள்ளுக்கு இந்த வருஷம் கூட மாவீரத்துக்கு நானும் போயிருந்தேன். நான் அதாவது அது நடந்து அடுத்த நாள் என்னவோ தான் மாவீரர் தினம் நடந்தது. நடந்து முடிஞ்சு நான் நடந்து நடந்தேன் அந்த இலங்கை சுற்றி அப்படி நடந்து முடிஞ்ச அப்புறம் அடுத்த நாள் தான் இன்னும் மாவீரர் நடந்தது. அந்த டைமில் அவளுக்கு கோயிலில் பிடிச்சவங்க என்ன செல்ஃபி எடுத்து கேட்டவங்க கேட்க நான் சொன்னேன், இந்த இடத்துல செல்ஃபி எடுக்கிறது சரியில்லை நண்பன், வெளியில் போய் எடுக்கலாம், இது சரியில்லைன்னு சொன்னால் இது ஒரு புனிதமான இடம்னு சொல்லி சொல்கிறேன். ஆனால் அவர் செல்ஃபி எடுத்து சிரித்து சிரித்து கேட்கிறார். அது சிரித்து கதைக்கிற இடமா இருக்கிறேன். ஆ அது சிரித்து கதைக்கிற இடமா? எங்கே போய் எப்படி நிற்கணும்னு தெரியாது. நீங்கள் கூட கதையால் பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்களுக்கு வேற ஒரு பிம்பத்தை உருவாக்கி வச்சுக்கிறீங்க. நடந்த உண்மை உங்களுக்கு தானே தெரியும். உழைக்கலாமா, இந்த யூடியூப்பால் வந்தால் உழைக்கலாமா, நிலைச்சு நிற்கலாமான்னு கேட்டுட்டு அவர் செய்த ஒரு வேலையை விட்டுட்டு தான் இந்த அதாவது யூடியூப் பண்ண எதுக்கு வந்தவர், என்னத்துக்கு வந்தவர்? ஹெல்ப் பண்ணுறதுக்கு, நாலு பேருக்கு உதவி செய்யறதுக்காண்டி வந்தவர். நாலு பேருக்கு உதவி செய்யறதுக்கு வேற இல்லை, அவர் ஒரு வேலையாக தான் வந்திருக்காரு. இங்கே நாங்களும் வேலை தான் யூடியூப் பண்ணுறதுங்கிற வேலை தான் சொல்கிறேன். ஆனால் அந்த ஹெல்ப்பிங்கே அவருக்கு வேலை தான். விளங்குது? அந்த ஹெல்ப்பிங்கே அவருக்கு வேலையாக தான் செய்து கொண்டிருக்கிறார். நீங்கள் நினைச்சு கொண்டு இருக்கிறீங்க நாலு பேருக்கு உதவி மென்போட அவர் செய்கிறார், அவர் நல்ல ஒரு கடவுள் அப்படின்னு எல்லாம் நினைச்சு கொண்டு இருக்கிறீங்க. ஆனால் அவர் இதால் உழைக்கலாம்னு சொல்லி தான் இந்த இடத்துக்கு வந்தவர். வேலையை விட்டதுக்கான காரணம் இதால் உழைக்கலாம்னு சொல்லி. மற்றது அங்கேயோ இடத்த பார்த்துதான் அவர் நல்லா படித்தோ, அவர் நல்லா படித்தவர் தான். நான் நாங்கள் படிப்பு படிப்பறிவு இல்லாதவர்கள்லாம், படிப்பறிவு இல்லாட்டி இவங்களுக்கு யாரோட எப்படி பழகணும், யாரோட எப்படி கதைக்கணும் என்ற ஒரு அறிவு இருக்குது. உலக அறிவுன்றது ஓரளவுக்கு இருக்குது. நான் எனக்கு படிப்பறிவு பற்றி கதைச்ச நீங்கள் யாரோ அவர் நல்லா படித்தவர் தான், டிகிரி முடிச்சவர் தான், அதை பற்றி நான் கதைக்க வரையில. இப்போ எனக்கு படிப்பறிவு இல்லாட்டியும் ஆனால் உலக அறிவு இருக்குது. ஏன்னு சொன்னால் இலங்கையில் இருக்க இருபத்தஞ்சி மாவட்டமும் போய் என்ன நடக்கு, என்ன மாதிரியான மக்கள்னு சொல்லி மக்களோட பழகிட்டு வந்தனால் என்ன ஒரு சீன் ஒன்று சொல்கிறாங்க. சைக்கிள் பயணம் போனால் தானே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கனகாலத்துக்கு பிறகு அவர்கிட்ட இருந்து ஒரு கோல் ஒன்று வருது. சைக்கிள் பயணம் போய்க்கல, நான் எங்கேயோ குருநாகல்ல இருக்கேன், குருநாகல்ல எங்கேயோ களைச்சி போயிருக்கேன். கோல் எடுத்து அவங்க சுகம் விசாரிப்பாங்கன்னு பார்த்தா அந்த நபர் சம்பளம் பெறையிலையா? நான் நடப்பு என்ன சைக்கிள் பயணம் போயிருக்கிறேன், இவன் சைக்கிள் பயணம் போயிருக்கான் ஏதாவது பாராட்டியதாக இப்போ கொண்டு பார்த்தா அவன் அவன் எடுக்கிறான். எனக்கு என்னத்துக்கு எடுக்கிறான்? சம்பளம் பெறையிலையா அந்த எனக்கு உங்களுக்கு சம்பளம் வந்துட்டு விசாரிக்க எடுக்கிறான். கதைக்க போனா என்ன இது இப்போ நாங்கள் சொல்றது கூட பத்தா பிரிச்சு ஒரு மடங்கு கூட இல்லை. இது கணக்கு ஒரு பெரிய ஒரு பிஸ்னஸ் மைண்டட் தான் சொல்லுவாங்க. பிஸ்னஸ் தான், ஃபுல்லாக பிஸ்னஸ் தான் செய்து கொண்டிருக்கார். இல்லை, கடைசியாக நான் சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயம், நான் ஏழை மக்களுக்கு உதவி செய்ய வேண்டாம்னு சொல்லல, அதாவது உதவி செய்யுங்கோ, அந்த மக்கள்கிட்ட மனம் புண்படாத முறையில் உதவியை செய்ய, அதை அந்த நபருக்கு போய் சேருதான்றதை நீங்கள் ஆராய்ஞ்சி செய்யுங்கோ. அதாவது ஏழை மக்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொன்னால் எனக்கு கஷ்டப்பட்டாக்கள் இருக்கிற மக்களே, சகோதரங்களே, நான் சொன்ன உடனே போய் டிக்டாக்ல டிக்டாக்கை பாருங்கோ, அது டிக்டாக் ஐடியை போய் பாருங்க, நான் பேர் சொல்லக்கூடாது. அது டிக்டாக் ஐடியில் கீழே ஃபுல்லாக டேக் பண்ணிடுறாங்க, Jaffna gangster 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 gangster. கேங்ஸ்டார்ன்றா என்ன அர்த்தம்? ஒரு குழுவை வச்சு அடிபடுறது, கொள்ளை செய்கிறது, கடத்துறது, அவங்கள தான் கேங்ஸ்டார்னு சொல்கிறது. என்னத்துக்காண்டி கீழே ஜாஃப்னா கேங்ஸ்டார் கேங்ஸ்டார்னு சொல்லி கீழே குறிப்பிட்டிருக்காரு? மக்களுக்கு அதாவது பற்றி யாராவது தப்பாக கதைச்சா தான் ஒரு பெரிய ஆள், பெரிய ஒரு படை ஒன்று இருக்கின்ற மாதிரி காட்டுறதுக்கான ஒரு பிம்பத்தையும் தோட்டி வச்சிருக்காரு. அதாலே கணவர் கதைக்காம பயப்பட்டு கொண்டிருக்கணும். இப்படியான ஒரு சீனம் கொண்டு அவர் செய்கிறார். உடனே இப்போ சொன்ன உடனே போய் பாருங்க சோதரங்கள். ஸோ இதை போடுறதால நாங்கள் பொறாமைன்னு சொல்கிறீங்க. பொறாமைன்னு சொன்னால் இந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் போட்டிருக்கோம் தானே, அப்போக்கே எனக்கு தெரியும் தானே, இவருக்கு இவ்வளோ டாலர்ஸ் வரும்னு தெரியும் தானே. நான் ஏதாவது இவர் கெட்டது செய்திருந்தால் கடவுளாக பாதிச்சு நாங்கள் விட்டது. இது வந்து இப்போ கடைசியில் எங்கள்கிட்டயே வந்து நிற்கிறார், எங்களை தப்பு கூற சொல்லி கொண்டிருக்கிறார். டயலாக் சொல்லுவார், தமிழனுக்கு தமிழன் தான் ஏறி என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்துவார். அதுக்கு பிறகு சொல்லுவார், தானும் படுக்காது தள்ளியும் படுக்காது, உதவி செய்யவும் மாட்டாங்க, செய்கிறவங்களையும் விட மாட்டாங்க. ரெண்டு மூணு டயலாக் வச்சு நீங்கள் அடக்க பார்க்குறீங்க. இனி அடங்குறதுக்கு நாங்கள் தயாராக இல்லை. வெடிக்க போகுது, பூகம்பம் மாதிரி வெடிக்க போகுது. பலதரப்பட்ட ஆதாரங்கள்கிட்ட ஏகப்பட்டது அள்ளி கிடக்குது. இதுக்கு மேலே நீங்கள் எங்களை கொழுவ நெச்சிங்கன்னு சொன்னால் முழுக்க ஆதாரம் பெறும். அதை விட உங்கள்கிட்ட நீங்கள் ஏமாந்த நீங்கள் என் நம்பருக்கு கோல் இப்போதைக்கு பண்ண வேண்டாம், வாய்ஸ் மெசேஜும் இதுவும் போடுங்க, இதை ஆதாரங்களை போடுங்க. சைபர் எழுபத்தி ஆறு நாற்பது எண்ணூற்றி எண்பத்தி எட்டு நாற்பத்தி மூணு, அதுக்கு ஸ்க்ரீன் ஷாட்டுகள், வாய்ஸ் மெசேஜ்கள் என்ன நடந்தது எல்லாமே போடுங்க. அதாவது வீடியோவில் போட விரும்புகிறார்கள், வீடியோவில் காட்டணும்னு விரும்புகிறார்கள், அந்த விஷயத்தை என்ன நம்பருக்கு போடுங்கோ. அவ்வளவுதான், முடிச்சு விட்டீங்க போங்க.